உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
இப்போ மேலே வெயிட் பண்ணுறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
ஐஏஎஸ், தற்பொழுது எம்டி எம்டிசி மாநகர் போக்குவரத்து கழகத்துடைய மேலாண் இயக்குநராக இருக்கேன். இதற்கு முன்பு அஹ், நான் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியராகவும் கரூர் மாவட்ட ஆட்சியராகவும் பணிபுரிந்திருக்கிறேன். ஸோ நான் இப்போது தமிழ்நாடு அரசு சார்பாக இந்த போதை ஒழிப்பு சார்பாக முன்னெடுக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கைகள் குறித்து அஹ், சொல்லலான்னு பார்க்குறேன். ஸோ எப்படி என்சிபியோடைய ரோல் வந்து நம்முடைய ஓவரால் தேசிய அளவில் இந்த போதை ஒழிப்பு குறித்து பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும், தமிழ்நாடு அரசு இதில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. சார் சொன்ன மாதிரி both supply side and demand side interventions. இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் பீரோ அண்ட் சிஐடி ரெண்டுமே சேர்த்து ஒரு ஜாயிண்ட்டாக இபிசிஐடி அப்படின்ற ஒரு காமன் இதுவாகவே ஆர்கனைஸ் பண்ணனால, இப்போ இன்டெலிஜென்ஸ் கேதரிங்லேருந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்டிவிட்டி வந்து முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அஹ், கூடுதலாக அஹ், அதிகரிச்சிருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா, என்கார்ட் மீட்டிங்ஸ் அப்படின்றது ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டுதல் படி ஸ்டேட் என்கார்ட் லெவல்லையும் சரி, டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் என்கார்ட் மீட்டிங்ஸ், ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங், யார் யார் இந்த போதை ஒழிப்பு சம்மந்தப்பட்ட பல்வேறு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் ஒன்றிணைத்து நடத்தக்கூடிய கூட்டங்கள் நடந்து ஜாயிண்ட் ரெய்ட்ஸ் நடக்குது. நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லியிருப்பீங்க, முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு அஹ், கூட்டு ரெய்ட்ஸ் வந்து நம்மளுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லாமல் revenue, food safety department, local bodies இவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து, ப- குறிப்பாக கல்வி நிறுவனங்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய இடங்களில் அதிக அளவில் ரெய்ட்ஸ் எடுத்து எங்கெல்லாம் போதை ப- பொருட்கள் இருக்கோ அவற்றை நம்ம அதிக அளவில் பறிமுதல் செய்கிறோம். இதனால் இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு in reducing the supply chain. அதே போல் காவல்துறை மூலமாக அஹ், பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அஹ், அந்த போதை ட்ரக் டிராஃபிக்கிங் பண்ணுறவங்க மேலே கடும் நடவடிக்கைகள், அவர்களுடைய சொத்து பறிமுதல் செய்யறதுலேருந்து அவங்க அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணுற வரைக்கும் பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அவேர்னஸ் சைடில் பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் ஒவ்வொரு க கல்லூரியிலும் ஒரு ஆன்டி ட்ரக் கிளப்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸுடைய அனைத்து மாணவர்களும் இருக்கும் பொழுது. அதே போல் அங்கே யார் யாருக்கு போதை பழக்கம் இருக்கோ இல்லை போதை சம்பந்தமான எந்த விஷயங்களையும் தெரிவிக்கிறதுக்காக ஒரு toll free number one zero five eight one ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்று டோல் ஃப்ரீ நம்பர் தமிழ்நாடு அரசு சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுபோல் drug free Tamil Nadu mobile app ஒன்று நீங்கள் செயல் அந்த செயலியை நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுட்டா அந்த செயலியில் போதை ஒழிப்பு சம்பந்தமான பல்வேறு எந்த ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னாலும் சேர்க்கலான்றதுக்கு இருக்குது. முக்கியமாக முத்தாய்ப்பாக சமீப காலத்தில் சமீபமாக நம்முடைய, அதாவது சார் சொன்ன மாதிரி ஹார்ம் ரிடக்ஷன், ஒருத்தர் போதை பழக்கத்துக்கு உட்பட்டுட்டா அவரை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு டி அடிக்ஷன் என்பது ரொம்ப முக்கியம். இந்த மருத்துவ உதவி வழங்குவதற்காக தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருபத்தைந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளில் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் உருவாக்கியிருக்கிறோம். இது அநேகமாக இந்திய அளவிலேயே இது ஒரு மிக சிறந்த முன்னெடுப்பாகும். இந்த முன்னெடுப்பு வந்து தமிழ்நாடு அரசினுடைய ம சுகாதாரத்துறை எடுத்திருக்கு. இது போல் போத், அதாவது போதையினுடைய அந்த பழக்கத்தை குறைக்கும் வகையில் சப்ளை சைடு இன்டர்வென்ஷனும் சரி, மாணவர்களிடையே இல்லை அதை பயன்படுத்துவோரிடையே இருக்க அந்த பழக்கத்தை குறைப்பதற்கான டிமாண்ட் ரிடக்ஷன் மற்றும் ஹார்ம் ரிடக்ஷன்ற அனைத்து விஷயங்களையும் தமிழ்நாடு அரசு இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒருத்தர் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, எப்படி வந்து ஒருத்தர் போதை பழக்கத்தை இருக்கிறாரான்றதை கண்டுபிடிக்கலான்னு. ஸோ எப்பயுமே சைன்ஸ்னு ஒன்று இருக்கும், சிம்டம்ஸ்னு ஒன்று இருக்கும். அதாவது சிம்டம்ஸ்ன்றது நம்ம நார்மலாகவே இப்போ காய்ச்சல் அப்படின்றது ஒரு சிம்டம். சைன் அப்படின்றத நான் இங்கே போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும், ஒரு மருத்துவரோ இல்லைன்னா அதற்கு பயிற்சி பெற்றவரோ. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு ப்ராஜெக்ட் புன்னகை அப்படின்னு நான் மாவட்ட ஆட்சியராக இருக்கிறப்ப ஒரு முன்னெடுப்பு எடுத்தோம். அறுபத்தி ஏழாயிரம் பள்ளி மாணவர்கள், த அரசு தனியார் இரநூத்தி எண்பத்தி ஒரு பள்ளிக்கூடங்களில் எல்லாருக்கும் ஓரல் ஸ்க்ரீனிங் பண்ணோம். அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஓரல் டொபாக்கோ யூஸ், இந்த கூல் லிப், அதில் வாயில் பயன்படுத்தக்கூடிய புகையிலை பயன்பாடு அதிகமாக இருக்கிறதா ஒரு இது இருக்கிறப்ப அதை சொல்கிறதுக்கு நமக்கு தகவல் சார் கிடையாது. இப்போ ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் சொல்லணும், ஆனால் அது நடக்கலை. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், அறுபத்தி ஏழாயிரம் குழந்தைகளுடைய ஓரல் ஸ்க்ரீனிங் பண்ணோம். பண்ணதில் யார் யாருக்கு இப்போ நீங்கள் போதைப்பொருள் வாயில் பயன்படுத்திங்கன்னா it will leave a sign, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு ஏழு எட்டு வகையான மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த மாற்றங்கள் என்று கண்டுபிடிச்சி எவ்வளோ குழந்தைகளுக்கு அது இருக்குது அப்படின்னு, ஸோ அவங்கெல்லாம் suspected to be using tobaccos, எவ்வளோ எண்ணிக்கை நான் சொல்ல விரும்பல. இப்போ அவங்க எல்லாருக்கும் நாங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்தோம், ரத்தத்தில் நிக்கோட்டின் அளவு எடுத்தோம். இப்போ அவருக்கு எல்லாரையும் ட்ரீட் பண்ணுறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் எதுக்கு டெஸ்ட் எடுக்கிறோன்னே தெரியாது. ஓரல் ஸ்க்ரீனிங் ஒரு ஜென்ரல் ஓரல் செக்கப் மாதிரி பண்ணோம். இது ஒரு ஒரு யுனிக் இன்டர்வென்ஷனாக பண்ணோம். இதுக்கு மிக சிறந்த தாக்கம் இருக்குது. இது நடக்கிறது உங்களுக்கு கூட தெரியாது. ஸோ அதுதான் அந்த இன்டர்வென்ஷனுடைய நோக்கமுமே. அதாவது எந்த விதமான ஸ்டிக்மாவும் ஏற்படுத்தாமல் குழந்தைகளுக்கு மட்டும் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவர்கள் சார்ந்தவர்களுக்கு மட்டும் சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட நிலையிலேருந்து வெளியெடுக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பு, ஒரு முன்மாதிரி முன்னெடுப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் எடுத்தோம். ஸோ அதனால தான் நான் இங்கே கலந்துக்கிறதுல ஒரு முக்கியமான அம்சமும் அதுதான், அது ஒரு மெயின் காரணம். எவ்வளோ குழந்தைங்க பாதிக்கப்பட்டாங்கன்ற தகவலை மட்டும் நான் ஒரு இது சார்ந்தனால சொல்லலை. இது போல் தமிழ்நாடு அரசு இதில் ரொம்ப முனைப்பாக செயல்பட்டு இருக்கு அப்படின்றத சொல்ல விரும்புகிறேன். இந்த தருணத்தில் ஐஎம்ஏ, நான் ஒரு மருத்துவராகவும் இருக்கிறனால ஐஎம்ஏ வந்து இந்த ஒரு மிக சிறந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதற்காக எம் ஐஎம்ஏ சவுத் ரீஜனுடைய பிரசிடென்ட், செக்ரட்டரி மற்றும் அனைத்து ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. அதுவும் மருத்துவக் கல்லூரியில் நடக்கிறப்ப ஒரு மருத்துவக் கல்லூரி பயன்பாடு ஆஸ் அ you end யூஸராகவும் இருக்கும், அதே சமயம் அவர்களால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் as messengers of this wonderful inter இந்த மெசேஜ். ஸோ அந்த விதத்தில் இந்த கல்லூரியை தேர்ந்தெடுத்தது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதுவும் இந்த கல்லூரியினுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு, நிர்வாகத்துக்கும் எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா this is how we should really support drug awareness initiatives. இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இதில் என்னென்னா, let's break the cycle. அந்த ப- போதை பயன்பாட்டுக்கான அந்த சுழற்சியை உடைக்கணுன்றது தான் அந்த இது. அதுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் ஒரு முக்கிய முன்னெடுப்பாக அமையும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, thank you.
June இருபத்தி ஆறு சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு ஜூன் பன்னிரெண்டு முதல் நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ சார்பாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தமிழகம் முழுவதும் நடத்தி வருகிறோம். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அஹ், இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களை அஹ், போதைப்பொருள் எடுத்துக்கொள்வதனால் ஏற்படும் விளைவுகள், சட்ட ரீதியான சிக்கல்கள், விழிப்புணர்வு இது சம்பந்தமாக அஹ், அனைவருக்கும் ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம். இன்று Indian Medical Association and Vels Medical College இணைந்து அவங்களோட அஹ், வேல்ஸ் மெடிக்கல் காலேஜ் வளாகத்தில் ஒரு மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் அஹ், Vels Medical College dean, senior faculty members, Indian Medical அசோசியேஷனோட president, secretary உட்பட ஆம், அஹ், முன்னாள் திருவள்ளூர் கலெக்டர் பிரபுசங்கர் அவர்கள், அஹ், அனைத்து விதமான அதிகாரிகள், மருத்துவர்கள் அனைவரும் பங்கேற்று psychologically, medically, legally drug addiction வந்து என்னென்ன ஒரு ப்ராப்ளம் ஏற்படுத்தும் அப்படின்றத மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைக்க உள்ளோம். ஆஹ் இந்த இந்த வாரம் மட்டும் ஆஹ், ஆஹ், ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு சைக்ளோத்தான் என்சிபி சார்பாக நடைபெற்றது. ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் இதில் பங்கேற்றார்கள். ஆஹ், நேற்று ஒரு ரேலி கண்டக்ட் பண்ணியிருக்கோம் அம்பத்தூரில். இன்றைக்கி இந்த ஈவெண்ட்டு. இந்த மாதிரி அது மேக்ஸிமம் காலேஜஸ், எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை டார்கெட் பண்ணி அவேர்னஸ் ப்ரோக்ராம் தொடர்ந்து கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஆஹ், போதைப்பொருள் பயன்பாடு சம்பந்தமாக ப- பல்வேறு மிஸ்கன்செப்ஷன் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் நிலவி வருகிறது. அந்த மிஸ்கன்செப்ஷனை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் உதவியாக இருக்கும். இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு நல்ல கவரேஜ் கொடுத்து உங்களோட சேனல்ஸில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஆஹ் அதை பார்க்குறவங்களும் வந்து சட்ட ரீதியான சிக்கல்கள் என்னென்ன ஏற்படும், உடல் ரீதியான, மன ரீதியான சிக்கல்கள் என்ன ஏற்படும்ன்றதை அறிந்து கொண்டு போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து விடுபடுவது, போதைப்பொருள் பழக்கத்திற்குள் நுழையாமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எடுத்துக்கொள்வார்கள்.
சார், இப்போ கடந்த சில நாட்களாக ஆக்டர்ஸ் வந்து ட்ரக் கன்சூம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. யூஸ்வலாக.
ட்ரக் சேல் பண்ணுறது தான் அஃபென்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் எல்லாருக்கும் இருக்குது. ட்ரக் கன்சம்ஷன் பண்ணுறது கூட அஃபென்ஸா? என்ன மாதிரி இருக்கு?
என்டிபிஎஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த மிஸ்கன்செப்ஷன், நீங்கள் கேட்ட மிஸ்கன்செப்ஷன் நிறையா பப்ளிக் மத்தியில், எஸ்பெஷலி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் இருக்குது. ஆக்சுவலாக வந்து என்டிபிஎஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக்கிங் is an offence. டிராஃபிக்கிங்கிறது கடத்தல், அதே மாதிரி விற்கிறது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் டிராஃபிக்கிங் கீழே வரும். அது எல்லாமே அஃபென்ஸில் வரும். பட் கன்சம்ஷன் அஃபென்ஸா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்க அப்படின்னா consumption is definitely an offence. அந்த போதைப்பொருள் கன்சியூம் பண்ணுற போதைப்பொருளுக்கு ஏற்ற மாதிரி ஆறு மாதத்துலேருந்து பனிஷ்மெண்ட் வந்து ரெண்டு வருடம் வரைக்கும் கூட வந்து கோர்ட்டில் கொடுக்கலாம். இந்த கன்சம்ஷனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழி? ஒரு நபர் வந்து கன்சியூம் பண்ணிட்டார், அவர் கையில் வந்து போதைப் பொருள் இல்லை இருந்தாலும் அவர் கன்சியூமர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன வழின்னா மெடிக்கல் டெஸ்ட் இருக்குது. உங்களுக்கு urine test, medical blood test, அதே மாதிரி ஹேர் ஃபாலிக்கல் டெஸ்ட் மூலமாக அந்த நபர் வந்து போதைப்பொருள் உட்கொண்டிருக்காரா இல்லையான்றது எளிதாக கண்டுபிடிக்க முடியும். அப்படி உட்கொண்டு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து சாலிட் ப்ரூஃப், இந்த நபர் வந்து ஒரு கன்சியூமர் அப்படின்ட்டு. கன்சம்ஷன் அப்படின்ற கேட்டகரி கீழே வரும்போது அந்த ப்ரூஃபோட வந்து போலீஸ் வந்து அந்த கேஸ் எடுத்தாங்க அப்படின்னா அந்த நபரை கைது பண்ண முடியும்.
இப்போ அந்த ட்ரக் அவேர்னஸ் மாதிரி நீங்கள் எல்லா மருத்துவமும் நீங்கள் கொடுத்து தான் வரீங்க. இருந்தாலும் நாளுக்கு நாள் இது அதிகமாயிட்டே இருக்குது. இது என்னதான் இதுக்கு முடிவு, என்னதான் இது ஃபியூச்சர் என்னதான் இருக்கும்?
இதில் ப்ராப்ளம் ரெண்டு சைடு இருக்குது. ஒன்று சப்ளை சைடு இருக்குது, இன்னொன்று டிமாண்ட் சைடு இருக்குது. ஒன்று சப்ளை சைடு வந்து பார்த்தீங்கன்னா enforcement agencies, police, customs, D R I, N C B மாதிரியான ஏஜென்சிஸ்லாம் சப்ளை சைடில் போதைப் பொருள் தமிழ்நாட்டுக்குள்ளே வ வர்றதை தடுக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்க எடுக்கிறோம். இந்த நபர்களை கைது பண்ணுறோம், போதைப் பொருள் பறி பறிமுதல் பண்ணுறோம். இந்த போதைப் பொருள் டிராஃபிக்கிங்கில் இருப்ப ஈடுபடக்கூடிய நபர்களோட சொத்துக்களை பறிமுதல் பண்ணுறோம். அவங்க மேலே டிடென்ஷன் ஆர்டர், குண்டாசு, பிட் என்டிபிஎஸ் கீழே டிடென்ஷன் பண்ணுறோம். இது மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறோம். இன்னொன்று சப்ளை சைடு, இன்னொன்று டிமாண்ட் சைடு. டிமாண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வல்னரபிள் பாப்புலேஷன் இருக்காங்க. அந்த பாப்புலேஷன் வந்து ஈஸிலி ப்ரோன் டு இது மாதிரியான ஒரு தவறான ப்ரொபகண்டா மூலம் யாராவது வந்து ஒரு போதைப் பொருள் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த போதைப் பொருள் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கக்கூடிய வல்னரபிள் குரூப். இந்த வல்னரபிள் குரூப்புக்கு டிமாண்ட் ரிடக்ஷன் அப்படின்றத நாங்கள் டார்கெட் பண்ணி தான் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். இந்த டிமாண்ட் ரிடக்ஷன் பண்ணும்போது இன்னொரு பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ம் ரிடக்ஷன் சொல்லுவாங்க. அது வந்து வந்து ஒரு பர்சன் அடிக்ட் ஆகிட்டார் அப்படின்னா அந்த பர்சன் வந்து எப்படி வந்து அந்த ரீஹாபிலிட்டேஷன் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து தெரப்பி கொடுக்கறது, அந்த ப்ராப்ளம்லேருந்து அவங்கள வெளில கொண்டு வர்றது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்லையும் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சோம்னா அது வந்து it's a long battle. ரெண்டு சைடுமே டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி செஷனில் வந்து டாக்டர்ஸ் அவங்க சைக்காட்ரிஸ்ட் அவங்களோட வியூ பாயிண்ட்ஸை ஷேர் பண்ணுவாங்க. அதையும் நீங்கள் வந்து எடுத்து போடுங்க.
இப்போ இந்த கஞ்சா அந்த மாதிரி ஏதாவது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க. ஆனால் ரொம்ப உயரக இந்த போதைப் பொருள் வந்தது, அது கடத்திட்டு வரவங்கள ஐடென்டிஃபை பண்ணுறது பெரிய விஷயமா இருக்குது. அட்வான்ஸாக இது என்ன என்ன ஃபியூச்சர்?
நீங்கள் சொல்கிறது சிந்தட்டிக் ட்ரக்ஸ். ஆக்சுவலாக சிந்தட்டிக் ட்ரக்ஸில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கேட்டகரிஸ் இருக்குது. அதே மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸை மேனுஃபேக்சர் பண்ண யூஸ் பண்ணக்கூடிய ப்ரீகர்சர் கெமிக்கல்ஸ், அது ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ். இப்போ ஆஸ் அ ஒரு பப்ளிக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் ட்ரக்ஸு அதோட ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஒரு நபர் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து ஒரு ட்ரக் அடிக்ஷனுக்குள்ளே இருக்காரா இல்லையான்றதை ஐடென்டிஃபை பண்ணுறது சில சிம்டம்ஸ் மூலமாக கண்டுபிடிக்க முடியும். அந்த சிம்டம்ஸை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இக்னோர் பண்ணாமல் அந்த சிம்டம்ஸ் என்னன்றது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். டீச்சர்ஸும் தெரிஞ்சுக்கணும், பேரண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும், எல்லா பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும். ஒரு ட்ரக் அடிக்ஷனில் இருக்கக்கூடிய நபர் வந்து என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து காட்டுவாருன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஏர்லி ஐடென்டிஃபை பண்ணி ஏர்லி இன்டர்வென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்சனை வந்து ரீஹாபிலிட்டேட் பண்ணி நார்மல் லைஃபுக்கு கொண்டு வர முடியும். அதனால தான் வந்து கவர்மெண்ட் சார்பாகவும் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து டிஅடிக்ஷன் சென்டர் செட் பண்ணிட்டு வராங்க, அவேர்னஸ் கொடுத்துட்ருக்காங்க. டிஅடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்குது, உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக ஒரு டோல் ஃப்ரீ நம்பர், ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதிலலாம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா even if you problem of addiction, நீங்கள் வந்து அதை மறைக்க வேணாம். அந்த ப்ராப்ளம்க்கு வந்து தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு நார்மல் லைஃப் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ப்ரொபகண்டா பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ அந்த சொன்ன மாதிரி வந்து சப்ளை சைடு மட்டும் பார்க்காம டிமாண்ட் சைட்லேயும் வந்து டிமாண்ட் ரிடக்ஷன், ஹார்ம் ரிடக்ஷன் இது ரெண்டுத்தையும் டார்கெட் பண்ணி நாங்கள் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
சார், இப்போது இந்த ஹிந்தி திரையுலகத்தில் பார்த்தீங்கன்னா கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலகத்தில் இது மாதிரி இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
இதில் வந்து நீங்கள் திரைத்துறை, ஐடி துறை, பேங்க் துறை, மருத்துவர்கள், இன்ஜினியர் அப்படின்ற கேட்டகரிலாம் நீங்கள் பண்ண வேணாம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இந்த துறையில் ஜாஸ்தி இருக்குது, இந்த துறையில் கம்மி இருக்குன்றதை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். It is not link to profession in anyway. அது அந்த நபருக்கு ஒரு வல்னரபிலிட்டி இருக்குது, ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒரு அடிக்ஷன் வந்து ஒரு டிசீஸாக கூட இருக்கலாம். அந்த அடிக்ஷனுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் அவங்க எடுத்துக்கணும், அவ்வளோதான். அதை வந்து பண்ண வேண்டியது வந்து வேறு ஒரு அந்த அந்த இண்டிவிஜுவலாக பண்ண வேண்டியது, அவங்க ஃபேமிலி, அவங்க சப்போர்ட் சிஸ்டம் பண்ண வேண்டியது. எங்கள் ச சைடில் வந்து ட்ரக்ஸ் வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு தேவையான என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்ஷன் ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்கோம். ட்ரக்ஸ் எடுத்துக்கிறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னன்றதை நாங்கள் தேவையான அளவுக்கு ப்ரொபகண்டா பண்ணிகிட்டு இருக்கோம். அதுதான் எங்களோட ரோல்.
இப்போ ஆந்திராவில் தொடர்ச்சியாக கஞ்சா தொடர்ச்சியாக பார்க்குறோம். செங்குன்றம் பகுதியில் அடிக்கடி கஞ்சா பறிமுதல் பண்ணுறாங்க. இப்போ ஆந்திராவிலேருந்து வர வச்சு ரெடில்ஸை வந்து பறிமுதல் பண்ணுறாங்க. ஏன் மற்ற செக் போஸ்ட்லாம் பண்ணுறது இல்லையா?
நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் நோடல் ஏஜென்சினால we coordinate with different states. இப்போ தமிழ்நாடு போலீஸோட எப்படி வந்து கோஆர்டினேட் பண்ணுறோமோ அதே மாதிரி ஆந்திரா, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய காவல்துறை கூட தொடர்ந்து வந்து நாங்கள் கோஆர்டினேட்டட் ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே வந்து கஞ்சா பயிரிடப்படுதோ அதை வந்து சேட்டலைட் மூலமாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த கிராப்பை டெஸ்ட்ராய் பண்ணுற ஒர்க்கு, அந்த ஒர்க்கையும் வந்து மேப் my drugs அப்படின்ற ஒரு செயலி மூலமாக நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ செயல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த கிராப்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த கிராப்ஸை பயிரிட்ட நபர்களுக்கு ஆல்டர்னேட் கிராப்பிங் ஸ்கீம் மூலமாக அவங்களோட லைவ்லிஹுட்டை மேம்படுத்துறதுக்கு வேறு மாதிரியான கிராப்ஸை பயிரிடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நாங்கள் பண்ணிட்டுருக்கோம். இப்போ கடத்தலில் ஈடுபடுறாங்க, அவங்க வந்து ஆந்திரா காவல்துறையால் தேடப்படுறாங்க, ஆனால் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு அவங்கள வந்து பிடித்து அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறது. அதே மாதிரி தமிழ்நாடு காவல்துறையால் தேடப்படுறாங்க, பட் நபர் வந்து ஆந்திராவில் இருக்கார் இல்லை தெலுங்கானாவில் இருக்கார் அப்படின்னா அவரையும் கைது பண்ணுறது. ஸோ இந்த இன்டர் ஏஜென்சி கோஆர்டினேஷன் இது எல்லாமே வந்து படிப்படியாக இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு இப்போ நல்ல ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். There is frequent interaction. லைவாக வந்து ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா கூட ஒரு நபரை வந்து வேற ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை பிடிக்கணும் அப்படின்னா கூட என்சிபி அதை வந்து கோஆர்டினேட் பண்ணி பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. கஸ்டம்ஸ் கூட எல்லா ஏஜென்சி கூடயும் கோஆர்டினேஷன் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இந்த இந்த this is a crime without borders.
When there is a crime without borders, the police also has to act in that way. நாங்களும் பார்டர்ஸை தாண்டி, ஜூரிஸ்டிக்ஷனை தாண்டி என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நடவடிக்கை தொடரும். இந்த வருஷம் மட்டுமே வந்து பத்து கோடிக்கும் அதிகமான சொத்துக்களை பறிமுதல் பண்ணியிருக்கோம் நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவில். ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் அந்த மாதிரியான ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் மூலம் நிறைய சொத்துக்களையும் பறிமுதல் பண்ணிருக்காங்க.
சார், இப்போ ரோட்வேஸ் மட்டும் இல்லாமல் சீ ரூட், ஏர்வே அதுலேயும் நம்ம வந்து இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், என்சிபி வந்து கோஆர்டினேஷன் வித் கஸ்டம்ஸ், சிஐஎஸ்எஃப், அது இல்லாமல் கோஸ்ட் கார்டு, நேவி அவங்க கூடயும் கோஆர்டினேட் பண்ணுறோம். இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் கூடயும் கோஆர்டினேட் பண்ணுறோம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல் என்ன, அதை ப்ராசஸ் பண்ணுறது, கடல் மூலமாக, வான் மூலமாக, பார்சல்ஸ் மூலமாக போதைப் பொருள் ஏதாவது உள்ளே வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா அதை எப்படி தடுக்கிறது, அது மேலே எப்படி வழக்கு போடுறது, அந்த கேசஸும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருடா வருடம் இந்த கேஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், இந்த ஆண்டில் மொத்தம் எவ்வளோ ப- கஞ்சா பறிமுதல் பண்ணியிருக்கோம்? எத்தனை பேர் கைது பண்ணியிருக்கோம்?
எனக்கு தமிழ்நாடு போலீஸோட ஸ்டாட்டிஸ்டிக் தெரில. நம்ம என்சிபியோட ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் கிலோ கஞ்சா பறிமுதல் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இருபது கிலோ மெத்தாம்ஃபெட்டமின் பறிமுதல் பண்ணியிருக்கோம். மற்ற ட்ரக்ஸ் பறி பறிமுதல் பண்ணியிருக்கோம். அறுபத்தி நாலு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வருடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் ஆயிரத்தி நானூறு கிலோ கஞ்சா பறி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஹேஷிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் அது ஒரு பதினாறு கிலோ பறிமுதல் பண்ணியிருக்கோம். மெத்தாம்ஃபெட்டமின் இதுவரை ரெண்டு கிலோ பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நபர்கள் ஒரு முப்பத்தி நாலு நபர்கள் கைது பண்ணியிருக்கோம். இந்த கடந்த வருடங்கள் போல் இல்லாமல் இந்த வருஷம் வந்து ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷனில் மேக்ஸிமம் எஃபோர்ட் போட்டு இது வரைக்கும் வந்து பன்னெண்டு கோடி அளவிலான சொத்துக்கள், டிராஃபிக் பண்ணுறவங்களோட சொத்துக்கள் எப்படி ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இல்லீகலாக அவங்க சம்பாரிச்சிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே பறிமுதல் பண்ணுறதுல எஃபோர்ட் எடுத்து பன்னெண்டு கோடி வரை இந்த வாட்டி பறிமுதல் பண்ணியிருக்கோம். அதை ஹைலைட் பண்ணி போடுங்க.
சார், தமிழ்நாடு அரசோட நான் சொல்லிடுறேன்ப்பா. சார் வந்து ஃபுல்லாக கவர்மெண்ட் தான். நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ரெப்ரஸன்டேட்டிவ் வந்திருக்கேன்.
நான் டாக்டர் செங்குட்டுவன், இந்திய மருத்துவக் கழகம் தமிழ்நாடு கிளையின் தலைவராக இருக்கின்றேன். இந்த வருடம் என்னுடைய சீஃப் ப்ரா இது ப்ராஜெக்டில் வந்து drug abuse and awareness program தான் எடுத்திருக்கிறேன். இந்த program every Indian Medical Association branch தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் இதை செயல்படுத்தி ஸ்கூலில், காலேஜ் லெவலில், எல்லா லெவல்லையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷத்தினுடைய தீம் என்னன்னா, ஆதாரங்கள் இருபத்தி இருபத்தஞ்சினுடைய ட்ரக் அபியூஸ் தீம் என்னென்னா, ஆதாரங்கள் தெளிவாக உள்ளன, தடிப்பு தடுப்பில் முன்னிறுத்துங்கள்ங்கிறாங்க. ட்ரக் அபியூஸ் அவேர்னஸ் வந்து evidence is clear, in insist on prevention. So இதில் வந்து முக்கியமாக வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, not only the drugs, போதைப் பொருளில் வந்து இன்க்ளூட் பண்ணிங்கன்னா நிறைய classification, alcohol, drugs, cough syrups, opium எல்லாமே இருக்குது. இதில் வந்து நிறைய இது வந்து காஃப் சிரப் வந்து சில காஃப் சிரப்புங்க வந்து போதைப் பொருளை உண்டாக்குது. ரெகுலராக ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் நாங்கள் கொடுத்தோம்னா அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனை வந்து மெடிக்கலில் காமிச்சு திருப்பி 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 அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கும்போது அவங்க அடிக்ட் ஆகிடுறாங்க. அதனால் வந்து கவுண்டர் சேல்ஸில் வந்து ஃபார்மசியில் இருக்கிறத தடுத்து நிறுத்தணுங்கிறது ஒரு முக்கியமான வேண்டுகோள். ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எந்த மருந்துகளும் மருத்துவ க இதில் வந்து கொடுக்கக்கூடாது, அது ஒரு முக்கியம். இது ச சாருங்க முன்னாடி சொன்ன மாதிரி சப்ளை சைடு, டிமாண்ட் சைடு இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா கட் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்மளுடைய இளைஞர்களை வந்து முன்னிறுத்தி கொண்டு வந்தோம்னா ஒரு நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், அதில் நம்ம இந்திய மருத்துவ சங்கத்தில் சுமார் நாற்பத்தாறாயிரம் டாக்டர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் மருத்துவமனைகள் இருக்குது. இது எல்லாத்து வாயிலாக நம்ம ட்ரக் அபியூஸ் அவேர்னஸ் கமிட்டின்னு சொல்லிட்டு சாந்தா நாராயணன் மேடம் அவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த கமிட்டி மெம்பர்ஸ் இந்த எல்லா பிரான்ச்லேயும் அங்கே இருக்கிற காலேஜஸும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஏன் இதை முக்கியமாக பரப்பணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, இன்றைக்கி மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஆல்கஹால் அண்ட் ட்ரக்ஸுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போய் மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மன அழுத்தம் குறைக்கிறதுக்கு மென்டல் ஹெல்த் ஹெல்ப்லைன்னு ஒன்று வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் நிறைய சூசைட்ஸ் நடக்குது மெடிக்கல் காலேஜஸில், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. இந்த மன அழுத்தம் குறையிறதுக்கும் நாங்கள் ஒரு மென்டல் ஹெல்த் ஹெல்ப்லைன் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியே மருத்துவ மாணவர்களுக்கு ஏன் முக்கியம்னா, அவங்களுக்கு ட்ரக்ஸ் ஆக்சஸ் ரொம்ப ஈஸி. அந்த அவேர்னஸ் அவங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கணுங்கிற முயற்சி வேல்ஸ் மருத்துவமனையும் டீன் மேடமும் எடுத்திருக்கிறது. அண்ட் பிரபுசங்கர் சார் சார் எல்லாருமே வந்திருக்காங்க. இந்த ஒரு நல்ல எங்கள் எல்லா கிளைகளையும் இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது இந்திய மருத்துவ சங்கத்தோட project. Thank you.
Thank you.
Our chief guest, Doctor P. Senguttuvan, President of Indian Medical Association, Tamil Nadu State I S, Managing Director, Metropolitan Transport Corporation. I obsecrate our Dean to felicitate Doctor M. Suresh Kumar, a renowned psychiatrist, Department of Psychiatry.
I implore Doctor Tina Venkatesh ma'am to felicitate. Thank you, ma'am. I call upon our Dean, Doctor
I request our Hospital International. His successful journey in the field of education started with a modest beginning as a humble education in the field of education. He is a keen philanthropist. His service to humanity conduct this International Day Against Drugs and Illicit Trafficking. Sir, alongside him, we have Doctor Sheila Rani Madam, Medical Superintendent, whose dedication to patient care, Principal Academics, Doctor Prince J. Samuel Sir, whose innovative approach in academics has set new standards, whose expertise in his field is highly respected. My genial welcome to Sir, and leadership in the department is invaluable. My convivial welcome to you, sir. Their collective expertise promises a future.
We are extremely honored to welcome Doctor P. Senguttuvan, State President of Indian Medical.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.